கடந்த பள்ளப்பட்டியிலேருந்து எடுத்தோம்னா நம்ம தான் டிஸ்ரப்டர்ஸாக இருந்தோம். எல்லா இடத்துக்கும் போனோம்னா நம்ம தான் பண்ணோம் அப்படின்ற ஒரு காலம் போய் இப்போ வந்து நம்ம ஒன் அமாங் the பீப்புளாக தான் இருக்கோம். இப்போ யார் யாரோ பல பேர் வந்து பல விதமான பிஸ்னஸஸ் பண்ணிட்டு இருக்க போகும்போது நம்ம வந்து வட்டி இல்லாத அஹ், பொருளாதாரத்தை வந்து காரணமாக காமிச்சு க்ரோத் இல்லாத மாதிரி நம்ம எங்கேயோ ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன இடத்துல இருக்கோம். பட் இனிமேல் வே ஃபார்வர்டு கண்டு இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன வியாபாரினா இருக்கிறது ஒரு ஒரு பக்கம் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம பெருசாகிறோமோ அப்போ தான் வந்து இன்னைக்கு கார்பரேட்ஸ் மத்தியிலையும் இன்னைக்கு நம்மளுடைய பிஸ்னஸ் மத்தியிலையும் இன்னைக்கு ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறாங்க, எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஜெப்டோ டார்க் ஸ்டோர் கான்செப்ட்ன்றாங்க. இந்த டார்க் ஸ்டோர் கான்செப்ட் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம ஸ்விக்கி ஜொமேட்டோவில் என்ன செய்யறோம்னா உள்ளே போய் இந்த ஹோட்டலில் எனக்கு பிரியாணி கொடு, ப- பரோட்டா கொடுன்னு சொல்லி அந்தந்த ஹோட்டலில் போய் வாங்குறோம். இப்போ இதே ஜெப்டோ இன்னொரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம போய் எந்த ஹோட்டலில் வாங்குறோம்னு சொல்கிறது இல்லை. உள்ளே போய் எனக்கு பிரெட் பேக்கெட் ஒன்று கொடு, கோக் ஒன்று கொடு, பெப்சி ஒன்று கொடுன்னு கொடுக்குறோம். எந்த கடையிலேருந்து வாங்குறோம்னு தெரியல. அதை வச்சு இவங்க ஒரு சர்வே எடுத்திருக்காங்க போல தெரியுது. இப்போ ஒரு பேச்சுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கடை இருக்கு, அதில் இருக்கக்கூடிய எல்லா மளிகை கடையும் சேர்த்து அந்த கடையில இருந்தா ஜெப்டோ வாங்கி தர போறாங்க. ஆனால் நம்ம ஜெப்டோல ஆர்டர் கொடுக்குறோம், எந்த கடையில இருந்து வாங்குறோம்னு நமக்கு தெரியல.
அதில் நொ நொங்கு இருக்குது, நொங்கு இருக்குது, விடாமல் சாப்பிட்ரு.
ஸோ அங்க இருக்கிற ஒரு ஆயிரம் கடையில இருந்து வாங்கி நம்மளுக்கு டெலிவரி வரக்கூடிய சேனலாக ஜெப்டோ இருக்கு. இது எப்படி இதை கன்வெர்ட் பண்ணி பார்க்குறாங்கன்னா, நம்ம இப்போ டைரெக்டாக அந்த ஜெப்டோல மட்டும் ஆர்டர் கொடுக்குறோம், நம்மளுக்கு வந்துருது. எந்த கடையில இருந்து வாங்குறோம் நமக்கு தெரியல. அந்த ஸ்டோர்ஸ்ல இருந்து வாங்குறோம், இல்லை ஏதோ ஒரு அங்கே எட்ஜ் வச்சிருக்காங்க. இதை அப்படியே நம்பர்ஸாக போட்டு கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளோ வியாபாரம் அந்த அஹ், அந்த ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸ்ல வந்து அந்த மளிகை கடை த்ரூவா ஜெப்டோ நமக்கு டெலிவர் பண்ணுதோ அந்த சேல் ஃபிகர் வந்து ஜெப்டோ வந்து பேர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டாக இருக்கணும். அதாவது அவன் செலவழிக்கிற அமௌண்ட் வந்து இவங்களுடைய வியாபாரத்தை அமௌண்ட்டாக இருக்கணும். இது எல்லா மளிகை கடைக்காரனோட வியாபார அமௌண்ட்டும் பேர்ன் பண்ணுற அமௌண்ட்டும் ஒன்றா இருக்கும். ஸோ இந்த மாதிரி டுவர்ட்ஸ் குவிக் காமர்ஸ் டார்க் ஸ்டோருன்ற நோக்கி போகுது. நம்ம என்னதான் சொன்னாலும் அது என்னை தேடி வர கஸ்டமர் வருவாங்க, நான் இத்தனை நாள் இருக்கோம், அப்புறம் எங்களுக்கு என்ன இருக்குது, அஹ் அப்படி இப்படி நம்ம என்னதான் பேசினாலும் இன்னைக்கு வந்து லாயல்ட்டின்றது ஒரு சுத்தமாக கிடையாது. இன்னைக்கு எல்லாமே டுவர்ட்ஸ் ஒரு பக்கம் கார்பரேட் ஆஃப்லைன் ஸ்டோர், ஒரு பக்கம் டெக்னாலஜி மூலியமா ஆன்லைன் இ காமர்ஸ், இன்னொரு பக்கம் நம்மளால கல்லால நிப்பாட்டி கஸ்டமருக்கு பில்லு போட்டு பத்து நிமிஷத்துல அனுப்பிச்சுட முடியல. அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷத்துல வீட்டுல இருந்து ஆர்டர் கொடுத்தா மளிகை வந்து வீட்டுல ஏழு நிமிஷம் பத்து நிமிஷத்துல வருது அப்படின்ற அளவுக்கு ஒரு பக்கம் குவிக் காமர்ஸ் இப்படின்ற ஒரு ஒரு உலகத்துல நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ அஹ், போயிட்டோம், தள்ளப்பட்டுட்டோம். இப்போ இன்னும் நம்ம அதே இடத்துல உட்காந்துருக்க முடியாது. சரி, பள்ளப்பட்டியிலே இப்போ நிறைய பள்ளப்பட்டி வியாபாரிகள் இங்கே இருக்கிறோம்னா பள்ளப்பட்டியிலேருந்து பள்ளப்பட்டி வியாபாரிகளை தாண்டி வெளியிருந்து யாரும் வந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னோம். இந்த ரம்ஜானே ஒரு எக்ஸாம்பிள் தான். அஹ் திண்டுக்கல்லையும் கரூர்ல இருந்தோ எத்தனையோ பேர் வந்து இங்கே வந்து போட்டு அஞ்சு லட்சம் பண்ணாங்க, பத்து லட்சம் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ யாரையும் யாரும் நிப்பாட்ட முடியாது. அடுத்த வாட்டி போய் நம்ம போய் ஒரு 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 பேச்சு கல்யாண மண்டபத்துக்காரவங்க நிப்பாட்டணும்னா இடம் வாங்கி கூட போடுவான். ஸோ அதனால கடைசி இப்போ நான் என்ன கேட்குறேன், அவன் வந்து போடுறதோட நிப்பாட்டணும், போய் வாங்குற நம்ம பள்ளப்பட்டி பக்கத்தில் நிப்பாட்ட முடியுமா? ஸோ இந்த இடத்துல வந்து யார் போய் எந்த கடையில் வாங்குறோன்னு வந்து நம்ம நிப்பாட்ட முடியாது. இல்லை ஆன்லைன்லேயே நாளைக்கு போய் ஒரு இடத்துல ஒரு போர்ட்டல் வச்சுட்டாங்கன்னா அங்கே போய் வாங்க முடியாது, நிப்பாட்ட முடியாது. ஸோ இந்த இடத்துல நம்ம எப்படி காம்படிட்டிவ் ஆகிக்கிறோம், நம்ம எப்படி அந்த இடத்துல எக்யூப் ஆகிக்கிறோம் தான் பார்க்க முடியுமே ஒழிய நம்மளுடைய சுருக்கத்தை வந்து இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம நிப்பாட்டிட்டோம்னா நம்ம தான் நம்மளை ப்ளேம் பண்ணிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. Not only for பள்ளப்பட்டிக்குள்ளே இருக்கிற வியாபாரிகள்னு சொல்ல முடியாது, பள்ளப்பட்டியில இருந்து வெளியூரில் பண்ணுறக்கூடிய எங்க நான் எங்களை மாதிரி வியாபாரிகளுமே ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே தள்ளப்பட்ட மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, மதுரையில் ஒரு ஏரியாவில் ஒரு கடையை வச்சு நட இந்த வியாபாரம் நடக்குமா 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 நினச்சிட்டு மதுரைக்காரவங்களே, இப்போ நாங்களாம் ஒரு முப்பத்தெட்டு வருஷமாக மதுரையிலே இருக்க எங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது அங்கே எவ்வளோ வியாபாரம் நடக்கும்னா. எங்கேயோ ஒரு கார்பரேட் வந்து பாம்பேல ஒரு ஹெட் ஆஃபீஸை வச்சு மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு நார்த் மதுரையில் மட்டும் ஒரு கிலோமீட்டர் ரேடியஸில் நாலு கடையை போட்டு ஒவ்வொரு கடையும் இருபத்தி ரெண்டு கோடி பண்ணி எண்பத்தெட்டு கோடிக்கு வந்து இந்த இடத்துல மதுரையிலேயே இவ்வளோ வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு ராஜ்மஹாலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஏகேஎம்ஆராக இருக்கட்டும், இல்லை எத்தனையோ மார்க்கெட்டில் உள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு நடுவில் ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு பகுதியை எடுத்து எண்பத்தெட்டு கோடி சேலை வந்து ஆறாயிரம் ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாலு கடையை போட்டு ஒரு பேர் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இது இன்னும் போக போக நம்ம ஒன்றும் போன வருஷம் மாதிரி வியாபாரம் இல்லை, நவம்பர் மாதிரி வியாபாரம் இல்லை, இந்த ஏப்ரல் மாதிரி இல்லை, போன ரம்ஜான் மாதிரி இல்லைன்னு சொல்லிகிட்டே இருந்தோம்னா, இன்ஃபேக்ட் இதில் நிறையா பேர் இந்த சிட்டிஸில் இல்லை, சிட்டிஸில் இருக்கவங்க இதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன சின்ன ஊரில் ஒரு பேச்சுக்கு கடை வச்சிருக்கவங்க, சிதம்பரம் இந்த மாதிரி ஊரில் வச்சிருக்கவங்களாம் இன்னும் கார்பரேட் டாமினன்ஸ் உள்ளே வரல. சிட்டிஸில் இந்த கார்பரேட் டாமினன்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு பெரிய நிறுவனமே எங்கே இருக்கக்கூடிய நிறுவனம் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் பாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸில் டீ க்ரோத் பார்த்ததில்லை, இந்த வருஷத்தை நாங்கள் டீ க்ரோத் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா சிட்டிஸில் அந்த ஃப்ரூட் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி சென்னை மாதிரி ஊரில், கோயம்புத்தூர் மாதிரி ஊரில், ம மதுரை மாதிரி ஊரில் கார்பரேட் டாமினன்ஸ் வந்துருச்சு. இன்னும் சிதம்பரம், மாயவரம், கும்பகோணம் இப்படி ஊர்லலாம் அவங்க வர ஆரம்பிக்கல. ஒன்றும் வந்தால் அதோடைய பாதிப்பு இன்னும் டஃபராக தான் இருக்கும். ஸோ இப்போ எப்படின்னா கோயம்புத்தூர் மதுரையெல்லாம் டூ டயர்னு பார்க்குறாங்க மேலேருந்து உட்காந்து. அப்போ இங்கே வந்து இருக்க போகும்போது அதுவே டூ டயர்னா, அப்போ நீங்கள் அடுத்த லெவலில் ஒரு கும்பகோணம், தஞ்சாவூர், ஒரு திண்டுக்கல்னா அது த்ரீ டயர்னா, இன்றைக்கி ஒரு தாராபுரம், ஒட்டன்சத்திரம்லாம் ஒரு டூ டயர்னா, அப்போ பள்ளப்பட்டிலாம் எத்தனாவது டயரில் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஸோ இப்போ இந்த இடத்துல ஊரை ப்ளேம் பண்ணுறதா, பிஸ்னஸை ப்ளேம் பண்ணுறதா, கா காம்படிஷனை ப்ளேம் பண்ணுறதா, இல்லை நம்மளே ப்ளேம் பண்ணிக்கிறதான்ற சுச்சுவேஷன் தான். ஸோ இப்படி இருக்கிற இடத்துல வந்து இந்த ஒரு மீட்டிங்கை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஜஸ்ட்டு நமக்குள்ளே ஏதோ ஊருக்கு வரோம், கல்யாணத்துக்கு வரோம், சாப்பிட்றோம், பார்க்குறோன்றது இல்லாமல் இது ஒரு நமக்குள்ளார இருக்கக்கூடிய இப்போ இந்த ஒரு விஷயம் தான் என்னை தடுக்குது, எங்களை தடுக்குது, இல்லை இந்த ஒரு விஷயம்னால தான் நம்மளால ஒரு க்ரோ பண்ண முடியல, இல்லை இல்லை இந்த ஒரு விஷயம்னால தான் நம்ம இங்கேயே நிற்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் நமக்குள்ளே என்ன இருக்கோ அதை நமக்குள்ளே, because இது யாரோ ஸ்பீச் கொடுக்குற மாதிரியான ஃபார்மேட்டில் பிளான் பண்ணல. இங்கே இருக்கக்கூடிய யாருனாலும் அவங்களுடைய சேலஞ்சஸை பேசுறது, அதுக்கு யாராவது இன்னொருத்தவங்க வந்து அதுக்கு அட்ரஸ் பண்ண முடிஞ்சால் அவங்க அட்ரஸ் பண்ணுறது, இல்லை இங்கே இருக்க யாராவது ஒருத்தவங்க இதுதான் என்னுடைய பெஸ்ட் ப்ராக்டிஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன், இதனால நான் இதை என்னால் மீற முடிஞ்சிச்சு இதை பண்ணனால அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறது, அதை கான்ட்ராடிக்ட் பண்ணிட்டு அடுத்து இன்னொருத்தவங்க வந்து அதை வந்து பேசுகிற மாதிரி இது ஒரு லேர்னிங் கிராஸ் லேர்னிங் செஷன் மாதிரி நம்ம நெக்ஸ்ட் ஒரு கொஞ்சம் நேரத்தை கொண்டு போகலாம் அப்படின்றத தான் இதை ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி சில பிளான் பண்ணலாமா? இல்லை இது இதை வேற மாதிரி கான்டெக்ட் செட் பண்ணலாமா?
இன்ட்ராக்ஷனாகவே பண்ணிடுங்க, அதான் நல்லாயிருக்கும்.
இல்லை
<laughs>
சார் சார் யார் ஸ்டார்ட் பண்ணுறா? ஸ்டார்ட் பண்ணலைன்னா நானே தந்துடுவேன் மைக்.